வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று இரவு மார்க்கெட் பத்து மணி பதினொரு மணிக்கு ரிப்போர்ட் வருங்க. அதனால தான் காலையில் அதிகாலை போடுறேங்க. வாங்க இந்த பதிவை பார்த்துடலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் தக்காளி விலை பார்த்தீங்கன்னா சற்று அங்கேயும் குறைவாக தான் இருக்குதுங்க. நேற்று சாகு தக்காளி நூற்றி எழுபது முதல் இரநூத்தி எழுபது வரைக்கும், மதன் தக்காளி நூற்றி எழுபது டு இரநூத்தி நாற்பது வரைக்கும், சிவம் நூற்றி ஐம்பது டு இரநூத்தி இருபது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய் விலை உயர்வுங்க. சம்பா மிளகாய் ஒரு கிலோ நாற்பத்தஞ்சுக்கும், உருண்டை ஒரு கிலோ நாற்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் விலை உயர்ந்திருக்குதுங்க. மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா உருண்டை கிலோவுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா உயர்ந்து கடந்த மூன்று நாட்களாக ஒரு பத்து ரூபா வந்து ஒரே டைமில் ஏறிக்குன்னு சொல்லாங்க மூணு நாளில். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெல்ட் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தஞ்சுக்கும், பஞ்சுக்கோழி அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி அஞ்சுக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காயும் கடந்த இரண்டு தினங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபா உயர்ந்து வந்து கொண்டிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் வந்து ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து பதினேழு ரூபா வரைக்கும் முதல் தர விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பன்னெண்டு பதிமூணுக்கு விற்பனையாகுதுங்க. இஞ்சி முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் இஞ்சி விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க, இப்போ பற்றை பழைய வெங்காயம் தான் அனைத்து விவசாய மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதை ஸ்டாக் வச்சுருந்தால் விலை ஏறுமான்னு விலை ஏறலை இந்த வருஷம். தெளிவான வெங்காயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அறுபது ரூபாய்க்கு விற்றா ஒரு பத்து பன்னெண்டு ரூபா தள்ளி தான் வாங்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு கமிஷன் ஆறு ரூபா போயிருங்க. வாடகை டிரான்ஸ்போர்ட் பிடிக்கிறவங்க எல்லாமே இருக்குதுங்க. நல்ல தெளிவான வெங்காயம் அறுபது ரூபாய்க்கு விற்றா இங்கே நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. காட்டுக்குள்ளே பற்றை வெங்காயம் அவ்வளோதான் இங்கே நிலவரங்க. பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா கிலோ முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் போடுறாங்க. ஆனால் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் அவ்வளோதானுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு சற்று விலை உயர்வுங்க. நூற்றி அறுபது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபது, தேர்டு குவாலிட்டி பல்லு பூண்டுல எண்பது ரூபாய் கிடைக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து கம்மி தானுங்க. இருந்தாலும் விலைவாசி பெருசாக ஏறலைங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க அதிகபட்ச விலையாக பயிர் வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கருமுருங்கை இரநூத்தி பத்துக்கும், செடி முருங்கை நூற்றி எழுபதுக்கும், மரத்துக்காய் நூற்றி முப்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் இருந்தால் ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஐம்பது ரூபாய்ங்கிறது பந்தல் காய்ங்க. சுரக்காய்ங்க, சுரக்காயிலையும் மூணு டைப்பை சொல்லாங்க. பந்தல் சுரை பதினேழு ரூபாய்ங்க, பேப்பர் சுரை பன்னெண்டு ரூபாய்ங்க, தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாய்ங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் ஒரு கட்டு வந்து விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விலை இறங்கி மீண்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை ஏறிக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காயும் விலை உயர்வதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் இருபத்தி இருபது டு இருபத்தஞ்சுக்கும் நெட்டை பந்தல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ஏழு வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் இல்லை சீனி அவரைக்காய்ம்பாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா பெரிய விற்பனை கிடையாது, இன்னும் விலை ஏறலைங்க. மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காய் வந்து எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே இன்னும் மூணு டு நாலு ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு காய் பெருசு இல்லைங்க, எங்கேயுமே வெளியிலேருந்து தான் வந்துட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தில் யூடியூப் சேனல் பாருங்கள். திருப்பூர் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து தெரிஞ்சுட்டு விவசாயம் சம்மந்தப்பட்ட தகவலும் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.